Hello friends, welcome to Vela Studio channel. இன்றைக்கி நாம் எடியூஸ்லேருந்து பென்ட்ரைவுக்கு என்கோடிங் போடுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு எடியூஸ் ஓப்பன் பண்ணிக்கிறேன். எடியூஸ் ரன் ஆகி வந்து நின்ன உடனே நியூ ப்ராஜெக்ட் கொடுங்க. இதில் thousand thousand nine twenty thousand eighty பதினாறு பிட்டில் எயிட் எயிட் பிட் கொடுங்க. கொடுத்துட்டு மேலே வந்து நான் பிஇஎன் பென் ஒரு ப்ராஜெக்ட் நேம் வச்சுக்கிறேன். ப்ராஜெக்டை சேவ் பண்ணுறேன். ப்ராஜெக்ட் சேவ் வந்து டெஸ்க்டாப்பில் இறாலுக்குள்ளே போயிட்டு ஒரு நியூ ஃபோல்டர் போட்டு பிஇஎன் அப்படின்னு ஃபோல்டர் வச்சுக்கிறேன். அந்த ஃபோல்டரை செலக்ட் கொடுத்துக்கிறேன். இப்போது அந்த பிஇஎன் ஒரு ஃபோல்டர் வச்சுருக்கேன். அந்த ஃபோல்டருக்குள்ளே பிஇஎன்னு ப்ராஜெக்ட் சேவ் பண்ணிட்டேன். இப்போது ஓகே கொடுங்க. எடியூஸ் வந்து நின்ன உடனே பின்னில் ப்ரௌஸ் பண்ணுங்கள். ப்ரௌஸ் பண்ணி வீடியோ இம்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ இறக்கி டைம் லைனில் வைங்க. இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு ஹோம் ஐ கொடுங்க, எண்டு ஓ கொடுங்க. இப்போ நான் வந்து ரெண்டு நிமிஷத்துக்கும் குறைவாக ஒரு நிமிஷம் நாற்பத்தி நாலு செகண்டு தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருந்தால் கூட அப்படியே ஒரே பென் ட்ரைவில் போட்டுக்கலாம். மூணு மணி நேரம் இருந்தால் கூட ஒரே பென் எக்ஸ்போர்ட்டிங் போட்டு ஒரே பென் ட்ரைவில் கொடுக்கலாம். இப்போது எஃப் லெவன் கொடுங்க. எஃப் லெவன் கொடுத்துட்டு எஃப் லெவனில் பாருங்கள், உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். ஹெச் டூ சிக்ஸ்னு இருக்கும், ஹெச் டூ சிக்ஸ் ஏவிசின்னு இருக்கும். அதை டச் பண்ணுங்கள். அதில் மேலே பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஹெச் டூ சிக்ஸ் ஏவிசின்னு இருக்கும். அதை டச் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இப்போது பாருங்கள், டிஸ்பிளே டைம் கோடு அதை மட்டும் டிசேபிள் பண்ணிடுங்க. மிச்சம் இருக்கிற மூணையும் எனேபிள் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இப்போது எக்ஸ்போர்ட் கொடுங்க. எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா டெஸ்க்டாப்புக்குள்ளே பெண்கிற ஃபோல்டர் கொடுத்தேன். அந்த பெண்கிற ஃபோல்டருக்குள்ளே இப்போது ஃபைனல் ஃபைனல் வீடியோ நேம் கொடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், எயிட்டீன் தௌசண்ட் இருக்கும். இந்த எயிட்டீன் தௌசண்டை வந்து நீங்கள் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஃபைல் இருந்தால் மட்டும், டைம் லைனில் ரெண்டு மணி நேரமும் மூணு மணி நேரமும் ஃபைல் இருந்தால் மட்டும் இதை குறைக்கலாம். இல்லை கம்மியாக ஒரு மணி நேரத்துக்கும் குறைவாக இருக்குன்னா நீங்கள் எதுவுமே குறைக்க வேண்டாம், இதை அப்படியே கொடுத்துடலாம். இந்த பதினெட்டாயிரம் அந்த பதினெட்டாயிரத்தை வந்துட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருந்தால் மட்டும் நீங்கள் பன்னெண்டாயிரமாக மாற்றிக்கிங்க. அப்படி இல்லை எனக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு குறைவாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பதினெட்டாயிரமே வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. இந்த நார்மலை வந்து சூப்பர் ஃபைன் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது சேவ் கொடுங்க.
பாருங்கள், எக்ஸ்போர்ட் ஆயிரும். ஒன்றே முக்கால் நிமிஷம் இருந்தது. எக்ஸ்போர்ட்டிங் டைம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட் தான் காட்டுது. டெஸ்க்டாப்பில் இறால்குள்ளே பிஎன் பாருங்கள், பென்ட்ரைவ் ஃபுல்லாக ஃபைனல்னு போட்டிருந்தோம். இந்த ஃபைலோட சைஸ் வந்து இரநூத்தி இருபத்தி ஏழு எம்பி இருக்குது. இந்த ஃபைலோட ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா எம்பி ஃபோரில் வந்துருச்சு. இப்போ எம்பி ஃபோரில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக எந்த பென்ட்ரைவு பென்ட்ரைவ்லேருந்து எந்த டிவிக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் எம்பி ஃபோரில் இருந்தால் எல்சிடி டிவியில் டைரெக்டாக குத்தி பார்க்கலாம். அல்லது நீங்கள் இப்போ லேப்டாப்லேயோ எங்கே இதில் எந்த மீடியாவில் கொடுத்தீங்கனாலும் இந்த பென்ட்ரைவ் வந்து ப்ளே ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி எடியூஸில் இருக்கிற டெக்னிக்கான வீடியோவில் பார்க்குறதுக்கு
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா? ரொம்ப பிடிச்ச வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் நல்ல டெக்னீஷியனான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் பிடிக்காத விஷயங்களை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து எந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்காத வீடியோ டிஸ்பிளேல ரன் ஆகிட்டு இருக்குது, அந்த வீடியோ ப்ளே பண்ணி பாருங்கள். Okay friends, thank you. Next video சந்திக்கலாம். பாய்.